அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நான் கடந்த 32 ஆண்டுகளாக இந்த இயற்கை உணவுகள் மற்றும் உணவில்லாமல் வாழும் கலை, சீரண நீரை நிறுத்தி பழக்குதல், உணவு பழக்கத்தை விட்டு இயற்கை உணவுகளை விட்டு இயற்கை ஆற்றலில் ஜீரண நீர் சுரந்தால் மரணம் நிச்சயம். சுரப்பி என்பது தேவையற்றது, இரைப்பை தேவையற்றது, ஜீரண நீர் தேவையற்றது. இதெல்லாம் விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி. ஒட்டுக்குடல் தேவையற்றது, அதனால் இரைப்பையில் சுரக்கிற ஜீரண நீர் தேவையற்றது. இரைப்பை இருக்கலாம், ஆனால் ஜீரண நீர் அமைதியாக இருக்க வேண்டும். ஒட்டுக்குடல் இருக்கலாம், ஆனால் அது தீமை செய்யக்கூடாது.
ஒட்டுக்குடல் இருக்கலாம், ஆனால் தீமை செய்யக்கூடாது. இரைப்பை இருக்கலாம், ஆனால் தீமை செய்யக்கூடாது. ஆனால் இரைப்பையில் ஒரு பொருளை போட்டால் அது விஷமாக மாறுகிறது. அதுதான் மனிதனை கொலை செய்கிறது. ஆகையினால் உணவு ஒரு பிரச்சனை இல்லை. ஆற்றல் நமக்கு, உணவு பிரச்சனையே கிடையாது. ஆற்றல் நமக்கு வந்து கொண்டுட்டே இருக்கு. இந்த ஆற்றலை வைத்துக்கொண்டு நம் உடம்பை லேசாக அசைக்கலாம். எளிய வேலைகள், ரொம்ப எளிமையான வேலைகள், உடம்பை கடினப்படுத்தாத வேலைகள், துன்பம் தராத வேலைகள் நாம் செய்து கொண்டே போகலாம். இதுதான் இன்பம். இந்த செல்வத்தை பெறுவதற்குத்தான் அவரவர்கள் கோடிக்கணக்கில் செலவு செய்கிறார்கள். பணம் சம்பாதிப்பதே ஆரோக்கியத்திற்காகத்தான். ஆனால் ஆரோக்கியம் என்பது உணவில் இல்லை என்று விஞ்ஞானிகள் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். ஏன்னா விஞ்ஞானிகள் உணவுக்கு அடிமையானவர்கள். விஞ்ஞானிகளும் நோய்க்கு ஆட்பட்டு தான் இறந்து போகிறார்கள். பரிணாமத்தை புரிந்து கொள்ளாதனுடைய சாபக்கேடு தான். மேற்கு நாட்டு விஞ்ஞானிகள் பரிணாமத்தை புரிந்து கொள்ளாதன் சாபக்கேடு. நாம் மனம் போனபடி அவங்க மனதை ஒத்துக்கொள்வதில்லை, ஆனால் மனம் போனபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியாமல் மனம் அவர்களை ஆட்சி செய்கிறது. நாம் மனதை புரிந்து கொண்டோம், சுரப்பியை கட்டுப்படுத்தி கொண்டோம், உடம்பை கோயிலாக நினைத்தோம்.
உயிரை கடவுளாக நினைக்கிறோம். உடலும் கோயிலும் இறைவனும் ஒன்றாக இருக்க வேண்டும் நினைக்கின்றோம். ஆகினால் உடம்பை கெடுக்காமல் உயிரை தற்காத்துக் கொள்கிறோம். அப்ப இங்க உயிர் தான் முக்கியம், இந்த உடம்பு அல்ல. சரி, உயிர் நிற்கணும்னா உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும். இந்த ரெண்டையும் புரிஞ்சுக்கணும். உடம்பு வேண்டாமா? உடம்பு ஆரோக்கியத்துடன் கூடிய உடம்பாக இருக்க வேண்டும். அந்த உயிர் இருப்பதற்கான ஆரோக்கியம் அதுதான் உயிர் தான் முடிவு பண்ணுது, நீங்க முடிவு செய்யறதில்ல. எதுக்கால இருக்கிற யாரும் முடிவு செய்ய முடியாது. உங்க உடலுக்கு என்ன ஆரோக்கியம், எந்த வடிவத்தில் இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் நான் சுகமாக இருப்பேன், உயிர் போகாது என்பதை உயிரும் உடலும் சேர்ந்து முடிவு செய்கிறது. நீங்கள் நினைக்கிற கற்பனையெல்லாம் இல்லை. வேணும்னா அங்கே ரத்தத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கலாம், அவ்வளவுதான் செய்ய முடியும். ரத்தத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு உடம்பு அப்படி இருக்கணும், உடம்பு இப்படி இருக்கணும்னு சொல்றவன் முட்டாள். யாரும் ரத்தத்தை பார்த்துட்டு ரத்தம் தூய்மையாக இருந்தால் யாரும் வாயை மூடிக்கொள்வார்கள், அவ்வளவுதான். இதுக்கு மேல ஒண்ணு, ரத்தம் தூய்மையா இருக்குது, ரத்தம் தூய்மையா இருந்துட்டு அங்க எந்தமே கிடையாது, எந்த கருத்தும் சொல்ல முடியாது. ரத்தம் பிளட்டு நார்மலா இருந்துட்டா முடிஞ்சுது, அவ்வளவுதான். பிளட்டு நார்மல், மற்றதெல்லாம் சிறு சிறு சிலதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கணுங்க அவசியம் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கோடி வித்தியாசம் இருக்காது, அது மாறிக்கிட்டே வேற இருக்கும். அப்போதுக்கு எப்படி இருக்கு, இது மாறக்கூடியது தான். அதனாலதான் ரத்தத்தை மாதிரியே எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்றது. ஆக இதற்கு கடுமையான நன்கொடைகள், கண்கொடையான நன்கொடைகள், நன்கையான பண்டமாற்று முறை இருக்கிறது. இது யாரோடும் சமரசம் செய்ய முடியாது. இது 5 லட்சம்னு வச்சிருக்கிறேன், வெளிநாட்டுக்காரனுக்கு 10 லட்சம்னு வச்சிருக்கேன். அது எங்கிட்ட படிக்கிறதுனால வச்சிருக்கேன், அது என்னுடைய விருப்பம். ஒரு மாசத்துலையும் சொல்லித் தருவேன், ஒரு வருஷத்துலையும் சொல்லித் தருவேன். ஒரு மாசம் மட்டும் சொல்லி கொடுத்தால் போதும்னு நினைச்சா நீங்க அந்த 5 லட்சத்துல 10ல் ஒரு பகுதி கொடுத்து நீங்க கத்துக்கலாம். எல்லாமே சொல்லி கொடுத்துருவேன். எப்படி எப்படி செய்யணும், அந்த ஒரு மாசத்துல உங்களுக்கு வந்து 100 வீடியோ பண்ணி கொடுத்துருவேன், உங்களுக்கே கொடுத்துருவேன். அது போக 6000 வீடியோ இருக்கு. அப்போ எப்படி சாப்பிடணும், எப்படி ஜீரண நிறுத்தணும், எப்படி பசியை கட்டுப்படுத்தணும், எப்படி சுவையை கட்டுப்படுத்தணும், எப்படி 100 ஆண்டு வாழ்றது, எப்படி 100 ஆண்டு செலவில்லாமல் வாழ்றது. இப்போ நீங்கள் ஒரு பகுதி ஒரு 5 லட்சம் செலவு பண்ணிட்டீங்கன்னா, எங்கிட்ட சேர்றதுக்கான கல்வி கட்டணம் 5 லட்சம். ஒவ்வொரு கல்லூரியும் 10 லட்சம் 20 லட்சம் சொல்லுது இல்லையா? எங்கிட்ட சேர்றதுக்கான கல்வி கட்டணம், எங்கிட்ட சேருவதற்கான ஆராய்ச்சி கட்டணம் 5 லட்சம். 5 லட்சத்துக்கு சம்பந்தம் இருக்கிறவங்க மட்டும் எங்கிட்ட பேசலாம். என்னிடம் பயிற்சி பண்றவங்க 5 லட்சம். இதை கத்துட்டு போய் நீங்க யாருக்கு வேணா சொல்லிக் கொடுக்கலாம். இந்த புத்தகத்தை யார் வேணா பாடம் நடத்தலாம்.
இந்த புத்தகத்தை யார் வேணாலும் சொல்லித் தரலாம். இந்த புத்தகம் பொதுவானது, கடைக்கு வந்துருச்சு, மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு, வாங்கி விற்றுட்டு போக வேண்டியதுதான். இல்லை எங்கிட்ட வர்றதா இருந்தால் தான் 5 லட்சம், வெளிநாட்டுக்காரனுக்கு 10 லட்சம்னு வச்சுருக்கேன். சரியா? ஆகையினால இந்த புத்தகம் எல்லா கடையிலும் கிடைக்குது, வாங்கி நீங்கள் படிச்சுக்கோங்க, செலவே இல்லாமல் படிச்சுக்கோங்க. எங்கிட்ட வரப்ப கடுமையான விதிகள் இருக்கும், அந்த புரிஞ்சுக்கிட்டு வாங்க. இது ஏழை பணக்காரனு கிடையாது. உனக்கு ஆரோக்கியம் வேணும்னா நீ 5 லட்சம் கட்டு, இந்த 5 லட்சத்தை கட்டு. ஆரோக்கியம் வேணும்னா 10 லட்சம் கட்டு. வெளிநாட்டுக்காரனாக இருந்தால் வெளிநாட்டுக்காரனுக்கு ஒரு சட்டம், இன்னும் இந்தியாக்காரனுக்கு ஒரு சட்டம். அதனால நன்காக புரிஞ்சுக்குங்க. புத்தகம் கடையில் கிடைக்குது, ஆன்லைனில் கிடைக்குது. உணவில்லாமல் வாழும் கலைன்னு போட்டீங்கன்னா வந்துடும். வெங்கடேசன் ஆசிரியர் போட்டால் வந்துடும். வாங்கி படிங்க, படிச்சுட்டு அப்படியே செய்யுங்க. வேணும்னா என்னுடைய காணொலி 6000 காணொலி வெங்கடேசன் வந்து பக்கமாக எழுதியிருக்காரு. நான் செய்முறையாகவே செஞ்சு பலரே நூற்று ஆயிரக்கணக்கான பேர்த்த குணமாக்கி காட்டிருக்கிறேன். அவங்கெல்லாம் அந்த வாய்மொழியே பேசுகிறாங்க எப்படிங்கிறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை வந்துடும். இந்த புத்தகத்தை நம்புங்க, என்ற பயிற்சியை நம்புங்க, முன்னேறுங்க. பணம் இருக்கிறவங்க, பணம் இல்லாதவங்க யார் வேணாலும் கற்றுக்கலாம். எங்கிட்ட வந்தால் இப்போத்துக்கு 5 லட்சங்கிறேன். அதில் எனக்கு வந்து 12 மாதம் தேவையில்லை, எனக்கு ஒரு மாதமாக தேவை, எனக்கு ஒரு மாதத்தில் என்னால் புரிந்து கொள்ள முடியும்னா நான் சொல்லக்கூடிய கட்டணத்தை கட்டிட்டு ஒரே மாதத்தில் கற்றுக்கொண்டு நீங்கள் மேலேக்கு வரலாம். இதில் எந்த வித்தியாசமும் கிடையாது. எனக்கு வந்து நான் 12 மாதம் எனக்கு தேவை இருக்குது, எனக்கு 12 வருஷம் தேவை இருக்குதுன்னா அதை நீங்கள் நன்கொடை கொடுத்துக்கிட்டே கற்றுக்கிட்டே வர வேண்டியதுதான். எப்போ நீங்கள் பிறருக்கு சொல்லித்தர அளவுக்கு தகுதி வருதோ, அல்லது உங்கள் குடும்பத்துக்கு சொல்லித்தர முடியும், குடும்பத்தில் யாராவது பாதிக்கப்பட்டாவோ அவங்களுக்கு நான் அதை வந்து பொருத்த முடியும், அவங்களுக்கு சொல்லித்தர முடியும், அந்த நிலை வந்துட்டாவே நீங்கள் பூரணமாக மாறிட்டேன்னு அர்த்தம். அவங்களுக்கு அவங்கள மாதிரி சொல்லிக் கொடுத்து ரத்தத்தை பரிசோதனை பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா விஷமும் இல்லாமல் நடுத்தரமாக இருக்கும், நார்மல் ரிப்போர்ட் வந்துடும். அந்த துணிச்சல் இருக்கிற மட்டும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க, மற்ற யாரும் தொடர்பு கொள்ள வேண்டாம். இந்த புத்தகத்துக்கு இதுக்கு நன்கொடை கூட வச்சிருக்கேன், எல்லாம் நன்கொடை தான், பண்டமாற்று முறை தான். கடையில் வாங்கிட்டீங்கன்னா புத்தக விலை கம்மி, எங்கிட்ட வாங்கிட்டீங்கன்னா நன்கொடை. கடையில் வாங்கிட்டீங்கன்னா அது அந்த விலை போட்டிருப்பான், எங்கிட்ட வாங்கிட்டு நன்கொடை அடிப்படையில் நீங்கள் வாங்க முடியும். ஏன்னா இந்த கலைக்கு மரியாதை கொடுக்கறவங்க நான் சொல்லித் தருவேன். அதனோட அருள் கூர்ந்து பொறுத்தருள் மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இது என்னுடைய பண்பு, என்னுடைய நாகரீகம். நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் மேன்மை அடைங்க, நீங்கள் சொல்லிக் கொடுங்க. இனி நான் சொல்லிக் கொடுக்க போவது இல்லை. என்னுடைய விதிகளுக்கு உட்பட்டு வர்றவங்களுக்கு மட்டும்தான் சொல்லித்தர முடியும். நன்றி, வணக்கம். ஆனால் இது ஒரு முறை நீங்கள் நான் கேட்குற தொகை, கேட்குற நன்கொடை, கேட்குற பண்டமாற்று முறை எதை வேணாலும் தியாகம் பண்ணலாம். ஆரோக்கியத்தை எங்கேயாவது தியாகம் பண்ணி பெற முடியுமா? நான் ஆரோக்கியத்தையே தர்றேன். என்னுடைய 25 ஆண்டு, 32 ஆண்டு இருக்குது. சுத்தப்படுத்துறதால ஒரு 25 ஆண்டு, பழங்கள்ல ஒரு 7 ஆண்டு, ஆக 32 ஆண்டு அனுபவம் இருக்குது. நான் சொல்லித்தர கடமையாக இருக்கிறேன். இது விஞ்ஞான பூர்வமானது, அறிவியல் போதுமானது, ஆவணப்படுத்துறது.
எந்த காரணத்தை கொண்டையும் நன்கொடைகள் திரும்ப தரப்பட மாட்டாது. நன்கொடைகள் திரும்ப தரப்பட முடியாது. நன்கொடை கொடுத்தா கொடுத்தது தான். பண்டமாற்று முறை அவ்வளவுதான். அது மனப்பூர்வமாக கொடுக்கறது. யாரும் திருட்டு பரட்டு அவநம்பிக்கை இவங்கள யாரும் வர முடியாது. இதை தொடங்கின ஒரு நாளில் 2 நாள்லேயே தன்னோட ஆரோக்கியம் உங்களுடைய எந்த அளவுக்கு நச்சுத்தன்மை இருக்குதோ, குறைஞ்சபட்சம் 3 மணி, குறைஞ்சபட்சம் 24 மணி நேரம், 48 மணி நேரம், 72 மணி நேரம், 36 மணி நேரம், 48 மணி நேரம், 60 மணி நேரம், 72 மணி நேரம், இதுக்குள்ளேயே அந்த மாற்றம் தொடங்கும். வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம்.